வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே. சிம்மம் என்ற பெயரே தன்னுள் ஒரு அசாதாரணமான சக்தியை கொண்டது. இந்த ராசிக்காரங்களை பார்த்தாலே ஒரு விஷயம் நல்லா புரியும். அவங்க சாதாரணமா பிறக்கவில்லை, ஆனா தங்களது வாழ்க்கையை தலை நிமிர்ந்து நடத்த தான் பிறந்தவர்கள். சூரியன் இந்த ராசியின் அதிபதி. அதனால இவங்களோட உச்சத்திலே வெளிச்சமும் தன்னம்பிக்கையும் இயல்பாகவே இருக்கும். யாருமே இவங்களை உழைத்த ஒரு வேலைக்கு போதாது என்று சொல்லவே முடியாது. அவங்களுக்கு உள்ள சக்தி வெளிப்படையாக தெரியும். அவங்களுக்கு உள்ள மன உறுதி யாராலையுமே தகர்க்க முடியாது. ஆனா இதே நேரத்துல அவங்களுக்கு ஒரு மென்மையான பகுதி கூட இருக்குது. அது பலருக்கு தெரியாது. அவங்களோட பெருமையாக இருப்பதால அந்த மென்மையை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. சிம்ம ராசிக்காரங்க தங்க குடும்பத்துக்காக நண்பர்களையும் ஒரு பாதுகாப்பான சுவர் மாதிரி இருப்பாங்க. ஒருவர் சிக்கல்ல விழுந்தாங்க அப்படின்னா முதல் நிமிஷத்திலேயே ஓடி வருபவர் இவர்தான் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரையுமே அவங்க வந்து இதயம் திறந்தவர்களாகவும் உதவும் போது கணக்கு பார்க்காம இருப்பாங்க. அவங்க பேசும்போது ஒரு வலிமை இருக்கும். அவங்க நடக்கும்போது கூட அவர்களின் தனித்துவம் உணரப்படும். சிங்கத்தின் இவங்களோட மிகப்பெரிய பலம் அப்படின்னா சிங்கத்தின் நெஞ்சு, கன்னி மனசு, சூரியனின் ஒளி. அவர்கள் விழுந்தாலும் மீண்டும் எழுவார்கள். அவர்கள் அழுதாலும் யாருக்கும் தெரியாது. அவர்கள் காயம் அடைந்தாலும் கடைசி நிமிர்ந்து நிற்பார்கள். சிம்ம ராசியை பத்தி கொஞ்சம் கேட்கணும் அப்படின்னா வலிமையோ பெருமையோ உள்ளது. ஆனா அதே நேரத்துல காயப்படுத்த எளிமை எளிதான மனமும் இருக்கு. யாராவது சின்னதா கூட அவங்கள அவமதித்தாங்க அப்படின்னா, யாராச்சும் ஒருத்தவங்க அவங்கள சின்னதா அவமதிச்சிட்டாங்க அப்படின்னா கூட அவங்க மனசுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களை நினைக்காத விஷயங்களையும் அவங்க பெரிதா காண்பார்கள். இந்த ராசிக்காரங்க பெருமையோடு நிற்கும் அளவுக்கு அவர்களது உள்ளம் நேர்மையோடு நிறைந்திருக்கும். ஒரு குறை மட்டும் இருக்கு, நேர்மையா எதிர்பார்ப்பார்கள். யாராவது நம்பிக்கையை உடைச்சிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய காயமா மாறிடும். அதனாலதான் கோபம் சில நேரங்கள்ல அவர்களின் எதிரியாக மாறக்கூடும். ஆனா அந்த கோபம் உண்மையா இல்லாம வராது, துரோகத்தால தான் வரும். சில இப்ப வந்து ஒரு சிம்ம ஒரு இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பல மாற்றங்களை கொடுத்து வருகிறது. வேலை வாய்ப்புல உயர்வு, புதிய பொறுப்பு, எதிர்பாராத ஆதரவு, மனதில் இருந்த சந்தேகங்கள் அழிந்து போவதற்கான காலம் இது. ஆனா அதே நேரத்துல சில சவால்களும் உண்டு. திடீர் முடிவுகள் எடுக்கக்கூடாது. தீய கண்களில் இருந்து தப்பிக்க வேண்டிய நாட்களும் வரும். சில நபர்கள் பொறாமையிலோ அதிகாரத்திலோ உங்களை சோதிக்க முயற்சிப்பார்கள். ஆனா அவங்க வெற்றி பெற மாட்டார்கள். ஏன்னா சிம்மராசியின் அடையாளம் எதிர்பாராத வெற்றி. ஒரு நபர் வந்து உங்களுக்கு அபாயம் வருது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்க உள்ளத்துல என்ன நடக்கும்? இது சாதாரண விஷயம் கிடையாது.
சிம்ம ராசிக்காரங்க வெளியில வலிமையானவங்க, ஆனா உள்ளுக்குள்ள அவங்க உணர்ச்சியில ஆழமானவங்க. அந்த ஒரு வார்த்தை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆபத்து அவர்களின் உள்ளத்தில் ஒரு சிறிய புயலை எழுப்பும். ஆனா இந்த புயல் பயத்தினால வராது, அது கட்டுப்பாட்டை இழக்கக்கூடாது என்ற மன அழுத்தத்தால மட்டும்தான் உங்களுக்கு வரும். சிம்ம ராசிக்காரங்க எதுக்காக பயப்பட வேண்டியதுமே கிடையாது. ஆனா அவங்க தங்களை பத்தி தங்கள் குடும்பத்தை பத்தியும் கேட்கும்போது கவலைப்படுவார்கள். அந்த அபாய வார்த்தையை, அதாவது அந்த ஆபத்தான வார்த்தையை அவர்கள் இதயத்தில் எடுத்து வைத்து விடுவார்கள். முதல் நாள் அது தலையில் ஓயாமல் ஓடும் என்று சொன்னார். யாருக்கு தெரியும் எதற்காக சொன்னார்? இரண்டாவது நாள் அதை அது அவர்கள் அதை ஆராய ஆரம்பிப்பார்கள். அது உண்மையா அல்லது வேண்டி இல்லாத ஒரு பயமா அப்படின்னு ஆராய்வாங்க. மூணாவது நாள்னு பார்க்கும்போது அவங்க நிமிர்ந்து நிற்பார்கள். எனக்கு வர வேண்டிய கஷ்டம் வந்தாலும் நான் ஜெயிக்கத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி உறுதியா நிற்கக்கூடிய ஒரு மனசு சிம்ம ராசிக்காரவங்களுக்கு நிறையாவே இருக்கு. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எதுக்குமே பயப்பட மாட்டாங்கன்னு சொல்லலாம். பயம் வந்தாலும் அதை கையில பிடித்து வெல்லும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அவங்கள அசைக்கவே முடியாது, அவங்கள உடைக்கவே முடியாது, அவங்கள கீழே தள்ளவே முடியாது. ஏன்னா அவங்க ஒரு சிங்கம். சிங்கம் ஓடாது, சிங்கம் தவறாது, சிங்கம் தலை நிமிர்ந்து வாழும். இவர்களுக்கு ஒரு விஷயம் மட்டுமே முக்கியம், என் குடும்பத்துக்கு எதுவும் ஆகக்கூடாது, அதற்கு வேண்டியதை அவர்கள் செய்வார்கள். அந்த ஒருவரின் ஆபத்தான எச்சரிக்கை அவர்களை சற்று கவனமாக மாற்றலாம். சில நாட்கள்ல மனசுல நிழல் போல இருக்கும். ஆனா சில நாட்கள் கழித்து தான் அவங்களோட உள்ளத்துல நிம்மதி எழுன்னு சொல்லலாம். என்னை நான் காக்கும் சக்தியும் எனக்குள் ஒளிந்திருக்கும் சூரியனின் வலிமையும் எனக்கு போதும். சிம்ம ராசிக்காரர் ஒரு முறை நம்பிக்கை எடுத்து விட்டால் அதை தகர்க்க முடியாது. சிங்கம் ஒரு தடவை கண்களை திறந்தால் இருள் தானாக விலகிவிடும். அப்படிதான் இவர்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். சிம்ம ராசிக்காரவர் சிம்ம ராசிக்காரர்கள் அதாவது ஆபத்தான நினைவை ஆபத்தை நினைத்து அவர்கள் பயப்பட மாட்டார்கள். அதை ஒரு சவால் போல பார்த்து வெற்றி மாற்றி விடுவார்கள். அவர்களை நிறுத்தக்கூடிய ஏதேனும் சக்தி இருந்தால் அது அவர்கள் தாமே. ஆனால் அவர்கள் நிமிர்ந்து நிற்கும் போது அவர்களை யாரும் தலை குலைக்க முடியாது. அதாவது இப்ப சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு நேரான பாதை கிடையாது. அவர்கள் நடக்கும் பாதை எப்போதுமே ஒளியும் நிழலும் கலந்த அரிய பயணமாக தான் இருக்கும். பெரும்பாலானவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வரும் சின்ன தடைகளுக்கு கூட தளர்ந்து போய் விடுவார்கள். ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. அவங்களுக்கு கஷ்டத்தை நேராக கண்ணில் பார்த்து நீ வந்துட்டியா, சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு நில்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனசு கொண்டவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. இந்த ராசி ராசி உள்ளங்கணம் அப்படிங்கிற போது அவர்களின் இதயம் எவ்வளவு காயப்பட்டாலும் எவ்வளவு துன்பத்தை சம்பாதித்தாலும் அது உடைந்து போகவே போகாது. அது காயப்படும், ஆனா காயம் மாறும். அதுடன் கூட அவர்கள் இன்னும் வலிமையும் அடைவார்கள். சிம்ம ராசிக்காரங்களோட அடையாளம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கர்ஜிக்கும் இதயம் அப்படின்னு சொல்லலாம்.
சிம்மம் அப்படின்னாலே அகம்பாவம் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மை கிடையாது. சிம்ம ராசிக்காரர்கள் கொண்டிருப்பது அகம்பாவம் இல்லை, அவர்களின் உழைப்பால் வந்த பெருமை. அவர்கள் சாதனைகள் செல்பவர்களுக்கு சின்ன விஷயமாக தோன்றலாம். ஆனா அந்த சாதனையை அடைய அவர்கள் எத்தனை இரவுகள் விழித்திருந்தார்கள் என்பதை யாரும் கவனிக்கவே மாட்டார்கள். அவர்கள் மௌனமாக இருந்தாலுமே உங்களுக்கு அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக திட்டமிடப்படுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி எவர்களை பாதுகாக்க வைப்பது, எப்படி அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவது, இந்த ராசிக்காரர்களின் நேசம் சிறப்பாக ஆழமாக தீ போல எரியும். அதை இகழ்ந்தால் காயப்படும், புரிந்து கொண்டால் ஆசீர்வதிப்பார்கள். அபாயம் என்ற ஒருவர் சொன்னால் சிம்ம ராசியின் உள்ளத்தில் எழும் அலைகள்னு பார்க்கும் பொழுது உனக்கு ஆபத்து வருகிறது. இந்த ஐந்து வார்த்தைகளை மற்றவர்களுக்கு ஒரு சாதாரண வாக்கியம். ஆனா இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு அது ஒரு நிமிஷத்துல மனதை பலத்த சிந்தனையில தள்ளும். முதல் நொடியில் அவர்கள் கொஞ்சம் அதிர்ச்சி அடைவார்கள். இரண்டாம் நொடியில் அவர்கள் அந்த வார்த்தையை ஆய்வு செய்வார்கள். மூன்றாம் நொடியில் பொய்யா, யார் சொன்னது, ஏன் சொன்னதுன்னு அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள். சூரியன் மெதுவாக எழ ஆரம்பிக்கும். அவர்கள் தங்களை தானே சொல்லிக் கொள்வார்கள், எனக்கு வரவேண்டியது வந்தாலும் நான் ஜெயித்து காட்டத்தான் போகிறேன். ஆபத்து வந்தாலும் கூட சிம்மராசிக்காரர் ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைத்துக் கொள்வார்கள். இரவு எவ்வளவு கருப்பாக இருந்தாலும் என் உள்ளத்தில் உள்ள ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. அவர்களின் உள்ளம் ஒரு ராஜ்யம். அவர்கள் அந்த ராஜ்யத்தின் காவலர். யாரோ ஒருவரின் வார்த்தையை சிறிய எச்சரிக்கை அவர்களை முற்றிலும் கீழே தள்ளவே முடியாது. ஒரு நாள் இரவெல்லாம் மன அமைதி இல்லாமல் இருந்தாலும் அடுத்த நாள் அவர்களை கண்களை திறக்கும் போது உள்ளத்தில் ஒரு விஷயம் மட்டுமே வலிமை. அதுதான் இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய ஆற்றல். சிம்மம் நேசித்தால் உண்மையாய் நேசிக்கும், காப்பாற்ற வேண்டுமென்றால் முழு நிலவாய் ஒளிரும். அவர்கள் தங்கள் மக்களை காயப்படுத்த யாரையும் அனுமதிக்கவே மாட்டார்கள். அவங்களுக்கு பிடிச்சவங்க பாதிக்கப்படுவதை அவங்களால பார்க்கவே முடியாது. அதுதான் ஏன் ஒருவரால கூறப்படும் ஆபத்து அவர்களை கவனமாக மாற்றுகிறது. பயம் கிடையாது. அவர்கள் நேசிக்கும் மக்களுக்கு நிழல் கூட படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. சிம்ம ராசிக்காரங்க நொறுங்கவே மாட்டாங்க. ஏன் நொடுங்க வைக்க முடியாது? என்னை நம்புவோர் நிழல் கூட படாமல் நான் பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்களா இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அபாயம் என்னவா இருந்தாலும் சிம்ம ராசிக்காரங்க அதை தைரியத்தோட எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அவர்கள் பயப்பட மாட்டாங்க, அவர்கள் ஓட மாட்டார்கள், அவர்கள் ஒளிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களை நிமிர்ந்து நிற்கும், அவர்கள் வெற்று வென்று காட்டும் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்க எவ்வளவு சோதனை வந்தாலுமே, எவ்வளவு சோதனைகளை சந்தித்தாலுமே அவர்கள் முடியாததை சாத்தியமாக மாற்றும் மகிமை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அப்புறம் சிம்ம ராசிக்காரங்க அவங்களோட இதயம் வலிமையும் மென்மையும் கலந்த ஒரு தேவையான சமநிலை. அவங்கள யாருமே குலைக்க முடியாது, ஒளியை யாராலுமே அணைக்க முடியாது. ஏன்னா அவங்க சூரியனின் மக்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க சூரியனில் பிறந்த பிறந்த ஒரு காரணத்தினால யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு குணத்தை கொண்டவர்களாக இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். அந்த ஆபத்தை அவர்கள் ஈஸியாக எதிர்கொண்டு அவர் வாழ்க்கையில் நல்லதுகளை மட்டுமே செய்ய சொல்லுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்வில் எவ்வளவு சவால்களும் அபாயங்களும் வந்தாலும் அவர்கள் மனதில் ஒளி மறையாது. அவர்கள் தோல்வி மற்றும் சோதனையில் ஒரு பயிற்சியாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து வலிமையடைவார்கள். ஒரு நபர் உங்களுக்கு அபாயம் இருக்கிறது என்று சொன்னால் அது அவர்கள் பயப்பட வேண்டிய நேரம் கிடையாது. அது அவர்களை கவனமாகவும் சிந்தனையாகவும் முன்னேற்பாடாகவும் வாழச் செய்யும் ஒரு எச்சரிக்கை மாதிரியாகத்தான் இருக்கும்.